அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்பீச்சை தொடங்குறதுக்கு முன்பாக எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இதை நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தலைப்பை பற்றி, அதாவது பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர், இறைவன் சொல்ல விரும்புவது என்ன அப்படிங்கிற தலைப்பை பற்றி பேசலாமா வேணாமா அப்படின்னு நான் யோசிக்கும்போது 777 அப்படிங்கிற எண் மீண்டும் மீண்டும் என்னோட நிஜத்தில் சும்மா அப்படியே வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. என்னுடைய கிட்ட அருகில் வந்து ஒரு சக்தி வந்து இதை நீ பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்போடு வந்து அழுத்தம் தெரிவிக்கிற மாதிரி எனக்கு இருந்தது. அது வந்து சாதாரண ஒரு அறிகுறி மாதிரி இல்லை, ஒரு தெய்வ அறிகுறியாகவே இருந்ததுனால சரி இதை பற்றி நான் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது நான் என்ன பேச வேண்டும் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு டவுன்லோட் ஆச்சு. ஸோ அதனால் இந்த டாபிக் அப்படிங்கிறது வந்து என்னிடமிருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறத விட என் வாயிலாக வருகிறது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இது வந்துங்க அன்பு, தெளிவு, உண்மை அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு கேட்க தயாராக இருக்கிறவங்களுக்கு இது சென்றடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் இப்போ நாம் அதை பற்றி பார்ப்போம். சமீபத்திலேங்க உங்களுக்கு தெரியும், ஆபரேஷன் சிந்தூர், அதன் பிறகு பஹல்காம் தாக்குதல் போன்ற நிகழ்வுகள் வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையில் மீண்டும் ஒரு இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகளை நமக்கு நினைவுபடுத்துச்சு. பெரிய பெரிய சண்டைகளில் போய் இது முடிஞ்சுது, பெரிய பெரிய விவாதங்களை கிளப்பிச்சு. அரசியல் முரண்பாடுகள் அப்படிங்கிறது வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது. யார் எந்த மாதிரி வழியை தேர்ந்தெடுக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. பாகிஸ்தான் என்ன செய்ய விரும்புகிறான், அதனோட விளைவு எப்படி போகுது, அதில் நம்ம வந்து இப்போது அதை பற்றி பேச போகிறதில்ல. இதில் ஒரு ஆழமான பிரிவு, இன்னொரு பிரிவு இருக்குது, மனதிலேயே தங்கியிருக்கக்கூடிய, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. அது நம்மளுடைய நம்பிக்கைகள், அடையாளங்கள் அப்படிங்கிறதுல ஆழமாக பதிஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் வந்துங்க இறைவன் சொன்னதின்படி அந்த ஆழமான பிரிவுகள் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில அந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது காஷ்மீர் அப்படின்றத தாண்டி எப்படி ஒரு ஆழமான பிரிவுங்கிறது உருவாகியிருக்கு, அது எதனால் வளருது, அது எந்த முறையில் தன்னை வெளிப்படுத்திட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஆன்மீக ரீதியாகவும் ஒரு உளவியல் ரீதியாகவும் வந்து இன்றைக்கி நம்ம ஆராய போகிறோம். இது ஒரு சார்பு நிலை எடுக்காமல் இவங்க சொல்கிறது சரி, இவங்க பண்ணுறது சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இந்த பிரிவுகள், இந்த சார்பு நிலைகள் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத வந்து இறைவன் சொல்ல விரும்பியதாக நான் வந்து நினச்சிட்டு இந்த உரையை நான் வந்து தொடங்குறேன். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். அதாவதுங்க, இந்த பூமி அப்படிங்கிறது ஒரு பரிபூர்ணமான ஒரு இடம், ஒரு பரிபூர்ணமான உலகம் கிடையாது. இது இரட்டைத்தன்மை கொண்ட ஒரு உலகம். ஒளி, இருள், உயர்வு, தாழ்வு, உண்மை, தவறு, சரி, தவறு, இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளியல் நிஜத்தின் இயல்பு. அப்போ என்னாகும், எந்த ஒரு விஷயத்தையும் மேல் கீழ், உயர்வு தாழ்வு அப்படின்ற அந்த பிரிவினையில தான் வந்து காமிக்கும், இரட்டைத்தன்மையில தான் அது காமிச்சிக்கிட்டே இருக்கும். பொலாரிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டுவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த உலகத்தில் பிறக்கும் அத்தனை ஆன்மாக்களின் ஒரு ஆழமான தேடல்களில் இது ஒன்று என்னன்னா, இந்த இரட்டைத்தன்மையை கடந்து ஒரு சமநிலை அடைவதாகும். நியூட்ராலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது transcending the duality and achieving the neutral state. இது அல்லது அது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், இதுவா அதுவா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், உண்மையாக ஒரு நடுநிலையை அடைவது அப்படிங்கிறது தான் அந்த இரட்டை தன்மையை தாண்டிய ஒரு உண்மை. நல்லா கவனிங்க, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான பிரிவு எதனால் உருவாகியது? உருவாக காரணம் என்ன? இந்த வரைபடத்தின் கோடு வரையப்பட வேண்டிய காரணம் என்ன? மத வேறுபாடுகள். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுங்களா? யாருடைய கடவுள் உண்மையான கடவுள்? யாரோட மதம் உண்மையான மதம்? என் மதம் தான் உண்மையான மதம், என் கடவுள் தான் உண்மையான கடவுள், உன் மதம் பொய்யானது அப்படிங்கிற இந்த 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 டிஸ்கஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? காலம் தோன்றிய முதலே இது இருக்குது. இதுதான் இந்த பிரிவு அப்படிங்கிற விதை விதைக்கப்பட்ட ஒரு இடம். என் மதம்தான் உண்மை, உன் கடவுள் பொய்யானவர். என் மதம்தான் உண்மை, உன் மதம் உண்மை அல்ல. இதுதான் பிரிவுக்குண்டான வேர், அழிவுக்குண்டான வேர். எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு புனிதமாக இருந்தாலும் சரி, இந்த இரட்டைத்தன்மைக்குள்ளிருந்து பிறந்தவைதான் உண்மை பொய், நன்மை தீமை அப்படின்னு. அதில் ஒளி இருக்கு, வெளிச்சம் இருக்கு, ஆனாலும் அதன் பின்னால் ஒரு நிழலும் இருக்கும். அது உங்களுக்கு பலம் தரலாம், அதே சமயத்தில் மக்களை பலகீனப்படுத்தவும் முடியும். எப்படின்னா, ஒரு பிரிவை உண்டாக்கிட்டே இருக்கும் மக்களுக்குள்ள. மத ரீதியாக மக்கள் வந்து ஒன்று சேரவே மாட்டாங்க. ஒரு மதம் இன்னொரு மதத்தில் இருக்கக்கூடிய மக்களை இழுக்க ட்ரை பண்ணும், மக்கள் இரண்டு சார்பாக பிரிவாங்க. இது இதனுடைய இயல்பு. அப்போது ஆபரேஷன் சிந்தூர், பஹல்காம் தாக்குதல், காஷ்மீர் சிக்கல், இவை வெறும் அரசியல் சம்பவங்கள் மட்டும் கிடையாது. மனித உணர்வுகளுக்குள்ள ஹீல் ஆகாமல் இருக்கக்கூடிய பிளவுகளின் ஆன்மீக வெளிப்பாடுகளாக தான் நான் பார்க்குறேன். நான் ஒவ்வொரு மதமும் தன்னை பாதுகாக்க விரும்புகிறது, தன்னை வெற்றி பெறச் செய்ய விரும்புகிறது. மதத்தின் கோட்பாடு அது. மக்கள் அந்த மத நம்பிக்கைகளின் ஒரு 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 பகடைக்காய்களாக மாறி விடுகிறார்கள். மற்றவர்களும் அதே மாதிரியான உணர்வுகளோடு இருக்க வேண்டும், அதே மாதிரியான மதத்தை பின்பற்ற வேண்டும், அதே என்னுடைய இறைவனையே அவர்கள் வணங்க வேண்டும்னு சொல்லி நிர்பந்திச்சுட்டே இருக்க தோணும் இந்த மதம். இதுதான் வந்து அதனுடைய இருக்கக்கூடிய பெரிய நெகட்டிவிட்டி. ஆனால் நம்மால் இதை வெளியே பார்க்கறத நிறுத்திட்டு உள்ள நமக்குள்ள ஹானஸ்டாக நம்ம பார்த்தோம்னா, இந்த இரட்டைத்தன்மையை தாண்டுவது எப்படி, ஏன் நமக்குள்ள வந்து ஒரு பிரிவு அப்படிங்கிறது உருவாகுது அப்படிங்கிறதுக்கு நாம் வந்து ரொம்ப நேர்மையாகவும் ஹானஸ்டாகவும் இருக்கணும். நம்மளுடைய நம்பிக்கைகளை கடந்து ரொம்ப நேர்மையாக இருந்து பார்த்தோம்னா தான் நமக்குள்ள பிரிவு, அந்த இரட்டைத்தன்மைங்கிறது எப்படி இந்த மதத்தால் உருவாகிறது அப்படின்னு கவனிக்க முடியும். இல்லைன்னா அது வந்து உங்களை கன்வின்ஸ் பண்ணும், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்காத, நம்ம மதம் தான் கரெக்டு, நம்ம கடவுள் தான் கரெக்ட், அது போய் அப்படின்னு இந்த உண்மை பொய்ன்ற விளையாட்டுக்குள்ளேயே விளையாண்டுட்டு இருக்கும். மதம் உண்மையை அடையும் பாதையாக இருக்கிறது. ஆனால் உண்மை என்பது எல்லா மதத்தை விட பெரியது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. கடவுள் என்பது ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெயர் மட்டும் கிடையாது, ஒரு பாஷையில் இருக்கக்கூடியவர் மட்டும் கிடையாது. கடவுள் என்றால் விழிப்புணர்வு, காட் is consciousness. அதனால இந்த இரட்டைத்தன்மையை சமன் செய்வதற்கு, அதை தாண்டி நீங்கள் யோசிக்கிறதுக்கு முதல்ல இந்த வாழ்க்கையை பரந்த ஒரு விசாலமான இந்த வாழ்க்கை பற்றி, இறைவனை பற்றி, பிரபஞ்சத்தை பற்றிய அந்த பல multi dimensionality of God and existence வந்து நீங்கள் தேட ஆரம்பிக்கணும். உங்களுடைய புனித நூலில் மட்டுமல்லாமல் நம்மளுடைய விழிப்புணர்வு மூலமாக, நம்மளுடைய தேடல் மூலமாக தேட ஆரம்பிக்கணும். ரெண்டாவது, நமக்குள்ளேயே ஒரு உள்ளுணர்வுன்னு உண்டு, இறை வழிகாட்டுதல் ஒன்று. அதோடு ஒரு ஒத்திசைவுடன் நம் வாழ ஆரம்பிக்க வேண்டும். நம் மனம் நம் இறை வழிகாட்டுதலை அது அதனோட அலைன்மெண்ட்ல இருக்கணும். அந்த அமைதியான அன்பு சொரிந்த அந்த குரலை கேட்க வேண்டும். அது நம்மை வழி நடத்தும் போதுதான் நமக்கு மாற்றம் அப்படிங்கிறது நிகழும். இல்லைன்னா ஏன் சாமி உன் சாமின்னு சண்டை போட்டு தெரிய வேண்டியதுதான். அதாவதுங்க, இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் நம் மத அடையாளங்களை கடந்து நம்மால் செல்ல முடியும். மத நம்பிக்கைகளுடைய அந்த போர்க்களத்திலிருந்து நாம் மேலெழ முடியும். மெய்யுணர்வை உணரவும் முடியும். கடவுள் எதிலும் இருக்கிறார். கடவுள் தான் அனைத்துமானவராக இருக்கிறார். அந்த விழிப்புணர்வு நாம் பாதுகாக்குவதற்கோ தாக்குவதற்கோ தேவையாக தோன்றாது. இந்த விழிப்புணர்வு, அதாவது இறைவன் அனைத்துமானவர் அப்படிங்கிற அந்த ஒரு நிஜம், இந்த இரட்டைத்தன்மை தாண்டிய நிஜம். நாம் அமைதியாகவும் இருப்போம். நம்ம நிரந்தரமாக நம்மளுடைய அன்பை நாம் பிறருக்கு வெளிப்படுத்த முடியும். நம்முடைய அன்பை பார்த்து அவர்களும் மற்ற மனிதர்களும் அவர்களுக்குள் அன்பை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் இந்த விழிப்புணர்வுக்கு, இந்த ஒரு முடிவுக்கு, கடவுள் அனைத்துமானவர் அப்படின்ற முடிவுக்கு நாம் உள்ளே வராமல், கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு கடவுளை பார்க்காம நீங்கள் அதை புறக்கணிச்சிங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள் வந்து மீண்டும் அந்த பிளவை அப்படிங்கிறது உருவாக்கிட்டே இருக்கும். இந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிற நாடகத்தில் நாம் பங்கு பெற்றுக்கிட்டே இருப்போம். ஒரு முடிவில்லாத சுழற்சியில் இருப்போம். ஏற்றம் இறக்கம், நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி அப்படின்னு அந்த மதத்திற்குள்ளேயே சிக்கியிருப்போம். அதனால தான் வந்து மதத்தை தாண்டி மேலெழ வேண்டும். கடவுளை ஒரு உருவமாக அல்ல, ஒரு உணர்வாக தேட வேண்டும்ங்கிற நான் அன்பாக விழிப்புணர்வாக இருப்பதாக தேட வேண்டும். அப்போது தான் நாம் வந்து இந்த போர், இப்போ போர் முடிவுக்கு வந்துருச்சு, ஒப்பந்தம் போட்டிருக்காங்க ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி.
பட் உண்மையான போர் அப்படிங்கிறது முதல்ல நமக்குள்ள ஒரு முடிவுக்கு வரும், நம் நம்பிக்கைகளுக்குள்ள மாற்றம் நிகழ வேண்டும். இந்தியா, பாகிஸ்தான், இஸ்ரேல், பாலஸ்தீன் அல்லது உலகில் எங்கிருந்தாலும் சரி, அமைதிங்கிறது இந்த விழிப்புணர்விலிருந்து தான் துவங்கும். இந்த விழிப்புணர்வுங்கிறது நமக்குள்ள இருந்து தான் துவங்கும். ஆனால் இந்த விழிப்புணர்வை நம்ம அடைவதற்கு எதனால் சிரமப்படுறோம், எதனால் அடைய முடியவில்லை, எது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பழைய பிரிவுகள் மற்றும் அந்த வெறுப்பு அப்படிங்கிற பழக்க வழக்கத்திலே தொடர்ந்து சிக்க வச்சுக்கிட்டு இருக்குது? நம் நம்பிக்கைகள், ஆழ்மனதில் விதைக்கப்பட்ட அந்த நம்பிக்கைகள், கடுமையான, அதை நம் கேள்வியே கேட்காத நம்பிக்கைகள், அது மேலே நம்ம விழிப்புணர்வே நம்ம பாய்ச்சல. ஒரு இந்து முஸ்லீமும் வந்து ரொம்ப சகஜமாக பழகிக்கிற மாதிரி இருந்தாலும், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தாலும், வீட்டுக்கு போனதுக்கு பிறகு அவருக்குள் விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பிக்கை வேலை செய்து கொண்டிருக்கிறது. நான் பொதுவாக சொல்கிறேன், ஜட்ஜ்மெண்ட்டோட சொல்ல. அது வந்து நம்மை சரி மற்றவர்களை தவறு அப்படின்னு பார்க்க கற்றுத்தருகிறது. நம்மை உயர்ந்தவர்கள் என்று உணர்த்துகிறது. நம்முடைய வழி மட்டும்தான் கடவுளை அடையும் வழி அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து மனிதர்களுக்கு ஆழ்மனதில் இருக்கக்கூடிய காயங்கள் உருவாகியதற்குண்டான கரு. இதுதான் வந்து ஊற்று, குறிப்பாக இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் இடையிலான உறவுகளில். இப்போது இந்த பிரிவை வந்துங்க நம்ம வரலாறு இல்லைன்னா அந்த அரசியல் அப்படிங்கிற கோணத்திலிருந்து பார்க்காம ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் உளவியல் அப்படிங்கிற பார்வையிலிருந்து பார்த்தா தான் இதை நம்மளால் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும், ஒரு கரெக்டான ஒரு புரிதலுக்கே வர முடியும். அதனால் இதை ரெண்டு பார்வையிலிருந்து பார்க்கலாம். ஒரு இஸ்லாமியரோட பார்வையிலிருந்து ஹிந்து அவர் எப்படி பார்க்குறாரு, ஒரு ஹிந்துவோட பார்வையிலிருந்து ஒரு இஸ்லாமியர் அவர் எப்படி பார்க்குறாரு அப்படின்னு இந்த ரெண்டு பார்வையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருந்தால் நீங்கள் இப்படி தான் பார்க்குறீங்கன்னா உங்களுக்குள் மாற்றம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு இந்துவாக இருக்கிறீர்கள், இப்படி தான் இஸ்லாமியரை பார்க்குறேன்னா மாற்றம் செய்து கொள்ளுங்கள். நல்லா ஆழமாக கவனிங்க. நீங்கள் ஒரு முஸ்லீம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு இந்துவை பார்க்குறீங்க. இவன் உருவ வழிபாடு செய்பவன், பல கடவுள்களை வழிபாடு செய்பவன், இவர் வந்து கல்லை வழிபடுவார், சாமியை கல்லை சாமின்னு சொல்கிறவர், இவன் தவறாத பாதையில் செல்கின்றான், இவன் உண்மையில் நாம தான் உண்மை பாதையில் செல்கின்றோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஒரு இந்துவை பார்க்கும்போது உங்களுக்கு தோன்றியது உண்டா, இல்லை தோன்றுகிறதா? உங்களுடைய மதம் சம்பந்தமான பள்ளி, அதாவது மதரசாக்களில் வந்து என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள்? உங்கள் கடவுள் மட்டும்தான் உண்மையான கடவுள், மற்ற கடவுள்கள் அல்லது மற்றவர்கள் வெவ்வேறு வழிபாடு செய்வதால் அவர்கள் வந்து வழி தவறிப்பிட்டார்கள், அது பாவம், சொர்க்கத்தை அவர்களால் அடைய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லிக் கொடுக்குறாங்களா? I'm just asking. தயவு செய்து கவனிங்க. இதில் உண்மையில் நீங்கள் கடவுள் ஒருவரே அப்படின்னு சொல்கிறது உண்மைதான். ஆனால் அது இறைவனை அணுகும் ஒரு கோணங்களில் ஒன்று. God is consciousness. அதாவதுங்க, நாம் இந்த பொருளியல் நிஜம் அப்படிங்கிறத கடந்து நாம் வந்து கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு ரெல்ம்குள்ளே நம்ம போகும்போது, உயிர் அப்படிங்கிற தன்மையிலிருந்து அதை பார்க்கும்போது, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய கல்லாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வடிவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த ஓர் மூலப்பொருளால் ஆனது மட்டும்தான். One infinite consciousness. நீங்கள் எதை சிலை வழிபாடுன்னு சொல்கிறீங்களோ, உண்மையில் அவர்களின் வழிகாட்டுதலுக்கு உண்டான வழியாக தான் அது இருக்குது. அதாவது அந்த ஓர் உயிரை அடைவதற்கு உருவ வழிபாட்டின் வழியாகவும் அதை அடைய முடியும். அது உங்கள் மதத்திற்கு வந்து, இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்க மதத்திற்கு வந்து அது முரண்பாடாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மதத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கிடைக்காது. நீங்கள் ஒரு சிலை வழிபாட்டை ஒரு ஸ்டோனை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதில் அன்பு, விஸ்வாசம் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியை சேனல் பண்ணிங்கன்னா அது அந்த இறைவனை அடையும் போர்ட்டலாகவும் அது மாறும். உங்களுடைய கடவுளையோ உங்களுடைய கருத்துக்களை தவிர்த்து வேறு பாதையில் செல்வது பாவம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடவுளுக்கு வெளி அப்படின்னு ஒன்று கிடையாது. ஏன்னா இருக்கிறது மூலப்பொருள் ஒன்றே ஒன்று, அது இன்ஃபினிட்டாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் அதனுடைய டிவைன் எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டும்தான். இப்போது கடவுள் வடிவமற்றவர் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா? உண்மைதான். ஆனால் அது ஒரு உண்மையின் ஒரு அம்சம் மட்டும்தான். ஒரு கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற அந்த உயிர் அப்படிங்கிற தன்மையிலிருந்து, விழிப்புணர்வு அப்படிங்கிற தன்மையிலிருந்து பார்த்தீங்கன்னா, இறைவன் உயர் பரிமாணங்களில் வடிவமற்றவனாகவும், அதே சமயத்தில் அந்த உயிரானது வந்து கீழ் பரிமாணங்கள், திட பரிமாணங்கள், அதாவது ஃபிசிக்கல் ரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த பூமி அப்படிங்கிற மாதிரியான பரிணாமத்திற்கு அது தன்னை வெளிப்படுத்தும் போது தன் அலைவரிசையை அது குறைத்தாக வேண்டும். அலைவரிசை குறைக்கும் போது அது ஒரு வடிவம் பெறும் உயிரானது. அது முதல் வடிவம் வந்து வெளிச்சமாக அது மேனிஃபெஸ்ட் ஆகுது. அதன் பிறகு அதனுடைய டென்சிட்டி ஜாஸ்தியாக குறைக்க குறைக்க டென்சிட்டி ஜாஸ்தி ஆகுது. அப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா வடிவமாகவும், மனிதர்களாகவும், மரமாகவும், மலைகளாகவும், நட்சத்திரங்களாகவும், ஏன் நீங்கள் சிலையாகவும் கல்லாகவும் அது இருக்கிறது. அப்போது ஒன்றுதான் அனைத்துமாக உள்ளது. நீங்கள் பார்க்கக்கூடிய கல்லாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த ஓர் மூலப்பொருளிலான் ஆனது தான். அப்போது ஒன்றுதான் அனைத்துமாக உள்ளது, அனைத்தும் அந்த ஒன்றால் ஆனது அப்படிங்கிறது தான் பிரபஞ்சத்தினுடைய அந்த உயிர் அப்படிங்கிற தளத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. நீங்கள் வந்து உங்களோட மத நம்பிக்கைகள் சொல்கிறது போய் இதைத்தான் கேட்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் கடவுள் அப்படிங்கிறத வந்து ஒரு கொள்கைக்குள்ள, ஒரு கோட்பாட்டுக்குள்ள, ஒரு கோணத்தில் மட்டும் அடக்கிவிட முடியாதுன்னு சொல்கிறேன் நான். அப்படின்னு சொன்னால் கடவுள் உருவமற்றவர் நீங்கள் நம்பினீங்கன்னா அந்த உருவத்தோடு எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்காரு, அந்த டிவைன் எக்ஸ்பிரஷன்ஸை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போது இங்கே எல்லாமே உயிர் அப்படின்றதனுடைய தன்மை என்னென்னா தன்னை தான் என்று உணரும் தன்மை உடையது. அப்போ ஒன்று ரெண்டாகும் போது ரெண்டும் தன்னை தான் என்று தான் உணரும். ஆனால் அந்த உயிர் அப்படிங்கிற பார்வையிலிருந்து பார்க்கும்போது அனைத்தும் ஒன்றினுடைய வெவ்வேறு எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டும்தான்.
அதனால் நீங்கள் ஒருவரை பார்க்கிறீர்கள், இந்துவை பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அவன் பாவி, அவன் தவறு செய்கின்றான் அப்படின்னு உங்களோட மத கோட்பாடுகளிலிருந்து பார்க்காம இந்த உயிர் அப்படிங்கிற தன்மையிலிருந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து அனைத்துமானது, ஒரு இன்ஃபினிட் கான்ஷியஸ்னஸ், உருவம் அதுக்கு உருவம் இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அனைத்துமானதுங்கிற நான் உருவமற்ற தன்மையில் அது உருவமற்றதாகவும் இருக்கிறது. பொருளியல் பிரபஞ்சம்னு வரும்போது அந்த உயிரானது ஒரு ஒளி வடிவம் மற்றும் இதர வடிவங்களை அது பெற்றாக வேண்டும். அதனால் அது அனைத்துமானதாக இருக்குது. அப்போது உங்கள் மதம் வழிபாட்டின்படி நீங்கள் வந்து வழிபடலாம். ஆனால் அதை கடந்த உண்மைகளும் இருக்கின்றது. அது ஒரு உண்மையின் ஒரு கோணம், மற்ற கோணங்களும் உண்டு. எதை பண்ணாலும் கடவுளுக்கு வெளின்னு ஒன்று கிடையாதுங்கும் போது everything is within God அப்படின்னு புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான நினைப்புகளும் வராது. இதை வந்து நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த இரட்டைத்தன்மை எங்கே உண்டாகுது அப்படின்னா, இறைவன் எனக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த பிரிவிலிருந்து என் கடவுள் தான் சரியான கடவுள், உன் கடவுள் பொய் கடவுள், என் மதம் தான் சரியான பாதை, உன் மதம் தவறான பாதைன்னு அதிலிருந்து தான் இந்த இரட்டைத்தன்மைகளும் பொலாரிட்டிஸும் வந்து உருவாகிறதா இறைவன் எனக்கு சொல்கிறார் சாமி. இல்லைன்னா இது என்னுடைய பார்வையாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இறைவன் சொல்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளா, அந்த ட்ராமாக்குள்ளே நான் வரல, இது என்னோட பார்வைன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் ஒரு இந்துவாக இருக்கிறீர்கள், ஒரு முஸ்லீமை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இவர் நம்ம கலாச்சாரத்தை சேராதவர், இவர் வெளிநாட்டிலிருந்து வந்தவர், இல்லைன்னா வந்து ஒரு அந்நியன், நம்ம எங்கள் கலாச்சாரத்துக்கு இவர் வந்து பொருத்தமாக இல்லை, இவர் எங்கள் கலாச்சாரத்தை சேர்ந்தவர் இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா தயவுசெய்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்தியா அப்படிங்கிறது ஒரு பூமி மட்டும் கிடையாது, ஒரு இடம் மட்டும் கிடையாது. இங்கே ஒவ்வொரு 100 கிலோமீட்டருக்கு ஒருக்கா உங்களுடைய கலாச்சாரங்கள் மாறுது, மொழி மாறுது, உடை மாறுது, வழிபாட்டு முறைகள் மாறுது, தெய்வங்கள்லாம் மாறுறாங்க. அப்படிங்கும்போது இந்த மாறுபாடுகள் தான் நமக்கு ஒரு பலமாகவே இருக்கின்றது, நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் உன்னுடைய அங்கமாகவே இருக்கிறது. அப்படிங்கும்போது அவர் மட்டும் எப்படி அந்நியராக மாறினார்? அந்நியம் அப்படிங்கிறது வந்து நம்மோடு கலந்தது. ஆனால் இந்து மதம் அப்படிங்கிறது வந்து சனாதன தர்மம் அப்படிங்கிறக்கூடிய ஒரு உண்மையான கான்செப்டுங்கிறது எல்லாத்தையும் ஒரு ஒன் சிஸ்டமாக தான் பார்க்குமே தவிர எதையுமே பிரிக்காது. எல்லா பாதைகளையும் அந்த ஒன்றை அடையும் பாதையாக மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குது. அப்புறம் ஏன் குழப்பம்? அவரை ஏன் அந்நியராக பார்க்குறீங்க? அது எந்த அந்நியராக இருந்தாலும் சரி, அந்த அத்வைதம் அப்படிங்கிற பிரின்சிபலுக்குள்ளே தான் அது வருது. ஆனால் நீங்கள் சொல்லலாம், இப்போது நீங்கள் நம்மளோட வரலாற்றை பாருங்கள், எத்தனை படையெடுத்திருக்காங்க, எத்தனை கோயில்களை அவங்க அழிச்சிருக்கிறாங்க, கட்டாய மதமாற்றங்கள் நடந்ததா இல்லையா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா ஆம், நிகழ்ந்தது, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த செயல்கள் வந்து ஒரு தனிநபர், தனிப்பட்ட ராஜாக்களுடையோ இல்லை சாம்ராஜ்யங்களுடையவை. இப்போ உங்கள் முன்னால் நிற்கக்கூடிய முஸ்லீம் அவருடையதாக இருக்க வேண்டும்ன்றது இல்லை. அதனால் அவர் உங்கள் பகைவர் இல்லை. அவர் பகைவர் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய கடந்த காலத்திலே இருந்தீங்கன்னா உங்களால் எதிர்காலத்தை நோக்கி நகர முடியாது. கடந்த காலத்திலேயே முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு மனிதனாக மாறிடுவீங்க. You will become very old version, அதாவது பாஸ்ட்லேயே இருக்கக்கூடிய மனுஷனாக இருப்பீங்க. சரி, என் நம்பிக்கைகளை அவர் கேலி செய்கிறாரு, கிண்டல் செய்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
அது ஏன் உங்களுக்கு வலிக்கிறதுன்னு கேட்குறேன் நான். அதாவதுங்க, அவர் உங்களுடைய ஆன்மீகத்தை கிண்டல் செய்கிறார், கேலி செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஆழமான தெளிவுக்கு அழைப்பாக நீங்கள் தெரியவில்லையா? நீங்கள் உண்மையிலேயே தெய்வத்தை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆன்மீகத்தை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த தெளிவில் யாருமே உங்களுக்கு கேலி பண்ணிட முடியாது, உங்களை யாருமே கிண்டல் பண்ணிட முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ள நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க. உங்களுடைய ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது, பதில் அப்படிங்கிறது எது உண்மையோ அதுவாக இருக்கும். அதுதான் அந்த ஆன்மீக தைரியத்தினுடைய அடையாளம். நான் ஒரு இந்து, நான் அதனால் நான் தைரியமாக சொல்கிறேன், யாரும் என்னை இழிவுபடுத்த முடியாது. கடவுளை இப்போ குறித்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட முடியாது. நான் கேட்குற கேள்விக்கு அவங்கள்ட்ட பதில் இருக்காது. இருந்தாலும் நான் அதை ஒரு ஈகோவாக நான் எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு கான்ஷியஸ்னஸ் பேஸ்ட் ஸ்டடீஸில் உயிர் அப்படின்ற தளத்தில் ஒரு உயர் பரிமாண தெய்வங்களால் எனக்கு அந்த ஞானம் அருளப்பட்டிருக்கிறது. இந்த மதங்கள் எப்படி எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சிருக்கிறதுனால யார் என்கிட்ட கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை எனக்கு பதில் தெரியலன்னா என் உள்ளுணர்விட்ட நான் கேட்டுக்குவேன், அடுத்த நாள் எனக்கு பதிலாக வந்துடும். ஒரு கற்பனையாக, ஒரு இன்ஸ்டன்ட் ஃப்ளாஷாக, ஒரு ஐடியாவாக, குறிப்புகளாகவும் எனக்கு நான் வழி நடத்தப்பட்டு எனக்கு அதை திரட்டிடுவேன் அதனுடைய இன்ஃபர்மேஷனை. இதுதான் ஒரு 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 ஸ்டெபிலிட்டி அப்படியிலேயே நீங்கள் இருக்கணும். இதுதான் நம்மளுடைய முனிவர்கள் வாழ்ந்த விதம். கிருஷ்ணர் இதுதான் சொல்லாரு, ரமணர் இதுதான் வாழ்ந்து காட்டினார், சாய்பாபா இதுதான் வாழ்ந்து காட்டினார். அவரும் இஸ்லாமியர் தானே பிறக்கும்போது, இந்துவாக இருந்தார்ல. அப்படித்தான் அந்த இரட்டைத்தன்மையை பிளெண்ட் பண்ணாரா இல்லையா? தான் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு இந்துவாக ஒரு இந்து மத கடவுளையும் அவர் வழிபட்டார் இல்லையா? இதுக்கு பேர் தான் பிளெண்டிங் த பொலாரிட்டிஸ். சாய்பாபா நினைக்கும் போது உங்களுக்கு அதுதான் வரணும். அப்படி இருந்தீங்கன்னா எப்பவுமே நிம்மதியாக இருப்பீங்க, எதிர்வினை அடைய மாட்டீங்க, உங்களுக்கு நீங்களே பதிலாக மாறுவீர்கள். உண்மையான ஆன்மீக முதிர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய சாமியோ உங்களுடைய மதத்தை பாதுகாக்கிறதுல இல்லை, அவற்றை புரிந்து கொள்வதில் உள்ளது. சாமி, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளீங்கன்னா அந்த spiritual clarity is more than enough. அப்போது மற்றவர்கள் கேட்கும் கேள்வியை நம்முடைய ஞானத்தை ஆழப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பாக நீங்கள் ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? ஏன்னா நான் அப்படி தான் எடுத்துக்குவேன். வேதங்கள் ஒருபோதும் வெறுப்புடன் பதிலளிக்கவும் அப்படின்னு சொல்லவே இல்லை. உங்களை ஞானியாக மாறத்தான் சொல்லியிருக்கு. கரெக்டு தானே? நீங்கள் கோபத்துடன் பதிலளிக்கும் போது நீங்கள் கிருஷ்ணரின், சிவனின், ரமரின் அதிர்வலையிலிருந்து, அந்த அலைவரிசையிலிருந்து விலகிக் கொள்கிறீர்கள். அவர்கள் அமைதியிலும் உங்களுடைய தெளிவிலும் அன்பிலும் தான் நிறைந்தவராக இருக்கிறார்கள். அப்போ நான் ஒரு இந்து அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை வழிபாட்டால் மட்டுமல்லாமல் உங்களுடைய உள்ளார்ந்த ஆன்மீக வளர்ச்சியிலையும் நீங்கள் காட்ட வேண்டும். ஸோ நீங்கள் தான் அந்த அமைதியின் சக்தியாகவும் நீங்கள் தான் அந்த தெளிவின் ஒளியாகவும் நீங்கள் மாற வேண்டும். அதனால் யார் என்ன சொன்னாலும் சஞ்சலம் இல்லாமல் இருப்பீர்கள். கடவுள்னா என்ன, கடவுளுக்கு ஏன் உருவம் இருக்குது, எல்லாம் என்ன கேட்டாலும் நான் அமைதியாக நான் நிதானமாக பதில் சொல்லிடுவேன். அவன் கேட்கலையா அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. Because I'm not here to argue with them, it is none of my business. உங்க கேட்ட கேள்விக்கு என்கிட்ட பதில் இருக்குது. நீ தெரிஞ்சுக்க விரும்புனீன்னா அவன் இல்லை இந்த உண்மை என்னால் ஏற்றுக்கணும்னா அதுவும் பிரச்சனை. பட் நீ கேட்குற கேள்விக்கு என்கிட்ட பதில் இருக்குது. இதுதான் உண்மையான உங்களுடைய ஆன்மீக தர்மம் ஆகும்.
அதுவே உங்களுடைய தெய்வங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறது. இப்போ புரியுதுங்களா? அதனால் இது ஒரு உணர்ச்சி பூர்வமான தலைப்பு. எனவே ரொம்ப சுருக்கமாக விளக்கியிருக்கேன். அதே சமயத்தில் இந்த உரையிலேயே எல்லா கேள்விக்குண்டான பதில் இருக்கிறதாவும் இல்லை. மாறாக இது ஒரு ஆழமான சிந்தனைக்குண்டான கதவை திறப்பதற்குண்டான ஒரு முயற்சியாக மட்டும் பாருங்கள். சரியா? இப்படியெல்லாம் யோசிச்சிங்க, இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் இதுதான் அந்த பிரிவை உருவாக்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னு நான் சொல்ல வரல. பட் இப்படித்தான் சிந்திக்கிறார்கள் என்று இறை என்னிடம் சொன்னது, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரியா? அதனால் உங்களுடைய ஞான பாதையில் அன்பு அப்படிங்கிற ஒரு பாதையை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா மதத்தை கடந்தும் உண்மை என்பது பவர்ஃபுல்லானது. அந்த உண்மை என்பது நிபந்தனையற்ற அன்புக்குள் இருக்கிறது அப்படின்றத சொல்லி இந்த பொலாரிட்டிஸ், இந்த வேறுபாடுகள் களைய வேண்டும் என்றால் நீங்கள் எந்த மனநிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். எல்லாத்தையும் எல்லா சிஸ்டத்தையும் வந்து ஒரு இன்டெகிரேட்டாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையில் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நான் பிரித்து பிரித்து பார்த்துட்டு இருந்தீங்க, இது சரி அது தப்பு, என்ன தான் கரெக்டு அவனும் தப்பு அப்படின்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்றைக்குமே முன்னேற முடியாது. ஆன்மீகத்தில் அப்படியே ஒரு ஸ்டாக்னண்ட்டாகவே இருப்பீங்க. மல்டி டைமென்ஷனல் நேச்சருக்கு நீங்கள் போக ஆரம்பிக்கும் போது தான் இறைவன் என்பது மதத்தை கடந்தும் இருப்பான். அவருடைய உண்மை என்பது வந்து இது மட்டுமே உண்மையாக இருக்க வேண்டியதில்லை, மற்ற உண்மைகளும் அவருக்கு இருக்கும் அப்படின்னு ட்ரூலி இன்ஃபினிட் நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த இன்ஃபினிட் நேச்சரை நோக்கிய தேடல்கள் நீங்கள் இருங்க. நீங்கள் எந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், without disrespecting the other religion or without hating the other religion. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.